ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் இறையருட்கருணையாலும் இன்றைய தினம் புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய அந்த மகாளயபட்சம் என்று சொல்லக்கூடிய பிதுர்பட்சத்தினுடைய ஒரு அற்புதமான அந்த மகாலய அமாவாசை நன்னாள். இதற்கு புண்ணிய தினம் என்று பெயர். மற்ற திதிகளுக்கெல்லாம் சுபதிதி என்று பெயர். ஆனால் இந்த மகாலய அமாவாசை அன்று மட்டும் புண்ணிய திதி என்று பெயர். அது மட்டுமல்லாமல் இந்த மகாளயபட்சம் அந்த பதினாறு தினங்களுமே புண்ணிய திதி என்று பெயர். அப்பேற்பட்ட அந்த மகாளயபட்சம் என்று சொல்லக்கூடிய பிதுர்பட்சத்தினுடைய அந்த நிறைவு நாளான அந்த பிரதமைக்கு முன்பாக நாளைய தினம் பிரதமை திதி, அது வரைக்கும் அந்த பிதுர்பட்சம் இருக்கிறது. அதற்கு முதல் நாளான இன்று இந்த மகாளயபட்ச அமாவாசை அன்று நம்முடைய அருளமுதம் சமய அறக்கட்டளை சார்பாக, அது மட்டுமல்லாமல் சொர்ணாம்பிகை நகர் நலவாழ்வு சங்கத்தின் சார்பாகவும் ஒரு அற்புதமாக இந்த நம்முடைய அறக்கட்டளையினுடைய அனைத்து பக்தர்களுடைய குடும்பங்களின் க்ஷேமத்திற்காகவும் அவருடைய குடும்பத்தினுடைய பிரார்த்தனைகளை வேண்டும் முகமாகவும் பிதிர்சாபங்கள் பிதிர்தோஷங்களை தீர்க்கும் முகமாகவும் இவ்வளவு நேரம் நம்முடைய அறக்கட்டளையிலே அற்புதமாக மூன்று தம்பதிகளை அந்த பிதிர்வர்க்கம், மாத்திருவர்க்கம், காருணிக பிதிர்வர்க்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்று தம்பதிகளை மூன்று பாவமாக வரித்து பிரம்மா, சரஸ்வதி, உமாமகேஸ்வரர், லட்சுமி நாராயண ஸ்வரூபமாக வரித்து பிதுர்வர்க்க பிதற்களாக வரித்து அவர்களுக்கு அந்த பாத பூஜைகளெல்லாம் செய்து அந்த வஸ்திராதிகளெல்லாம் கொடுத்து பலவர்காணிகளெல்லாம் கொடுத்து தட்சிண தாம்பூலங்களெல்லாம் கொடுத்து அந்த மாபெரும் பிதுர் பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து
ஓம் நமः ஓம் சர்வபூதரூபிண்யே நமः ஓம் ஈசாக்ரியா ஞானசக்திஸ்வரூபிண்யே நமः மனோன்மன்யே நமः உமா உமாயை நமः.
நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படியே கீழே வச்சு.
ஓம் நமஸ்தே சுபரம் விஸ்வேஸ்வராய நமः மகாதேவாய நமः த்ரியம்பகாய நமः திரிபுராந்தகாய நமः ஓம் திரிகாலாக்னிகாலாய நமः ஓம் காலாக்னிருத்ராய நமः ஓம் நீலகண்டாய நமः ஓம் மிருத்யுஞ்சயாய நமः ஓம் சர்வேஸ்வராய நமः ஓம் மகாதேவ நமः ஓம் அதோக்ஷஜாய நமः ஓம் நாரசிம்ஹாய நமः ஓம் ஹரயே நமः ஸ்ரீகிருஷ்ணாய நமः லக்ஷ்மீநாராயணாய நமः.
எப்பொழுது நாம் அந்த சூரிய பகவானுக்கும் பிதற்களுக்கும் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய அந்த சிறப்பு மகாளயபட்ச அன்னதான வைபவத்தை முன்னிட்டு, அந்த பிதுர் போஜனத்தை முன்னிட்டு, பிராமண போஜனத்தை முன்னிட்டு அந்த மா சூரிய பகவானையும் பிதற்களையும் வேண்டி பிதுர் பூஜை, சூரிய பகவானுடைய பூஜையும் நடைபெறவிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மகா அன்னதானம் நடைபெறவிருக்கிறது. ஒரு அப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த ஒரு மகாளயபட்ச அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய அன்னதானங்கள், வஸ்திரதானங்கள், அது மட்டுமல்லாமல் அந்த பிதுர் பூஜைகள் போன்ற அனைத்து பூஜைகளும், பிராமண போஜனம், பிதுர் போஜனம் போன்ற அனைத்தும் அந்த பித்ருக்களுக்கு பிரீத்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது சாஸ்திரங்களிலே. அவ்வாறாக யாவர் ஒருவர் இந்த கைங்கரியங்களிலே தங்களுடைய பங்களிப்பினை செய்கிறார்களோ அவர்களுடைய குடும்பங்களிலே பிதுர்சாபங்களும் பிதுர்தோஷங்களும் நீங்கப்பெற்று அவர்களுடைய குடும்பங்களிலே அகால துர்மரணமடைந்த ஆத்மாக்கள் எல்லாம் அந்த விஷ்ணு சாயுஜ்யம் என்று சொல்லக்கூடிய மோட்சத்தை அடைந்து கைலாய பதவி அடைந்து வைகுந்த பதவி அடைவார்கள் என்கிறது சாஸ்திரம். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த பிதுர்பட்சமான மகாலயபட்சத்திலே அமையப்பட்டுள்ள இந்த புண்ணிய நல்லான நன்னாளான இந்த மகாலய அமாவாசை என்று இந்த இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருடைய குடும்பங்களிலும் அவர்கள் வேண்டிய பிரார்த்தனைகள் இங்கே சங்கல்பம் செய்திருக்கிறோம். எல்லோருக்குமாக அத்தனை பேருடைய பிரார்த்தனைகளும் தீரப்பட்டு அவர்கள் அனைவரும் சேமம், திருமணமாகாதவர்களுக்கு திருமணமும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையும், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாதவருக்கு ஒற்றுமையும், அடுத்து மட்டுமில்லாமல் த பிரிந்து வாழும் தம்பதிகள் ஒன்று கூடவும், அது மட்டுமில்லாமல் வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் வேலையும் உடனடியாக வேலையும், வியாபார உத்தியோக அபிவிருத்தியும், நம்ம உடல் உபாதைகள் உள்ளவர்களுக்கு அந்த உடல் உபாதைகள் நீங்கி அனைவரும் அந்த ஆயுர் ஆரோக்கியத்துடனும் சகல சௌபாக்கியத்துடனும் வாழ ஒரு அற்புதமான ஒரு நம்முடைய சாஸ்திரம் இந்த மகாலயபட்சத்தை நமக்கு அளித்திருக்கிறது. இது எப்படி என்று சொன்னால், அந்த காலபுருஷ தத்துவத்திலே மேஷத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது இந்த கன்னியா மாதம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. ருணம் என்றால் கடன், ரோகம் என்று சொன்னால் வியாதி, அடுத்து சத்துரு என்று சொன்னால் எதிரி. அப்படி என்றால் கடன் என்று சொன்னால் பஞ்சமாக கடன்களை சொல்லியிருக்கிறது. தேவகடன், ரிஷிகடன், பிதிர்கடன், பூதகடன், மனுஷகடன் என்ற ஐந்து விதமான கடன்கள். அதிலும் பிதிர்கடனை தீர்ப்பதற்கு இந்த அமாவாசை, அதுவும் மகாலய அமாவாசை மிக முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய அறக்கட்டளை சார்பாக இந்த சங்கல்பத்திலே கலந்து கொண்ட அனைவரும் அவருடைய குடும்பத்தாரும் எல்லா விதமான அந்த ருணரோக சத்துருவான் விடுபட்டு வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறுவார்கள். ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் சுகப்பிரம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் இறையருட்கருணையாலும் இந்த மகாலயபட்சம் என்று சொல்லக்கூடிய பிதுர்பட்சத்தினுடைய நிறைவு நாளான நாளைய தினம் மகாலய அமாவாசைக்கு மறுநாளான பிரதமை திதியிலிருந்து தேவி பட்சம் என்று சொல்லக்கூடிய நவராத்திரி விதமானது ஆரம்பமாக உள்ளது. இந்த நவராத்திரியை எல்லோரும் நவராத்திரி என்று அழைக்கிறார்கள். ஆனால் இதற்கு ஒரிஜினலாக நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற பெயர் தேவி பட்சம். எவ்வாறு மகாளயபட்சத்திலே பிதருக்கள் பிதர்லோகத்திலிருந்து பூமிக்கு சூரியனுடைய ஒளிக்கிரணங்கள் வழியாக பூமியை வந்து அடைகிறார்களோ, அதேபோல் தேவி பட்சத்திலே நான் தேவியர்களும் அந்த கைலாயத்திலிருந்து அனைத்து பரிவார மூர்த்திகளுடனும் முத்தேவியரும் இந்த பூலோகத்தில் இறங்கி வந்து நான் ஒவ்வொரு பாரதம் முழுக்கும் சஞ்சாரம் செய்து எல்லோருக்கும் அருளை வாரி வாரி வழங்க இருக்கிறார்கள். கல்வி இல்லாதவர்களுக்கு கல்வியும், செல்வம் இல்லாதவர்களுக்கு செல்வமும், அதுவும் தைரியம் இல்லாதவர்களுக்கு ஆயுள் இல்லாதவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அருளவல்ல ஒரு அற்புதமான நவராத்திரி திருநாள். அந்த திருநாளான அந்த தேவி பட்சமான அந்த நவராத்திரி திருநாள் நாளைய தினம் பிரதமை முதல் ஆரம்பிக்கவிருக்கிறது. நம்முடைய அருளமுதம் சமய அறக்கட்டளை சார்பாக இந்த நவராத்திரி வைபவத்தை பத்து தினங்கள் நாளை முதல் வெகு சிறப்பாக பிரம்மாண்டமாக ஒரு கலைநயமிக்க ஒரு அரங்கினை அமைத்து அதில் பிரம்மாண்டமாக துர்காலட்சுமி, சரஸ்வதி போன்ற வைபவ அலங்கார சிற்பங்களை எல்லாம் வடிவமைத்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கொலுவை அமைத்து, அது மட்டும் இல்லாமல் வருகின்ற அனைத்து மகளிர்களுக்கும் சௌபாக்கிய திரவியங்களும் வஸ்திர தானங்களையும் கொடுக்கவிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற அனைத்து மக்களுக்கும் பக்தர்களுக்கும் நாம் பிரசாதங்களையும் வழங்கவிருக்கிறோம். எனவே அற்புதமான இந்த நவராத்திரி திருநாளை, இந்த சௌபாக்கியமான ஒரு மங்களமான இந்த திருநாளை அனைவரும் கொண்டாட எங்களுடைய விருகம்பாக்கம், சென்னை விருகம்பாக்கம் சொர்ணாம்பிகை நகர் பகுதியில் அமைந்துள்ள அந்த சொர்ணாம்பிகை நலவாழ்வு நகர் சங்கத்தின் சார்பாகவும் நம்முடைய அருளமுதம் அறக்கட்டளை சார்பாகவும் நடைபெறக்கூடிய இந்த நவராத்திரி கொலு வைபவத்திற்கு, கொலு திருவிழாவிற்கு அனைவரும் வருகை தந்து இந்த நவராத்திரி வைபவத்தை கண்டுகளித்து பிரசாதங்களை பெற்று அந்த முத்தேவியரின் அருளை பெற்று பரிபூர்ணமாக பெற்று செல்ல அடியேன் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ந நவராத்திரி வைபவத்திற்கு தங்களால் இயன்ற நன்கொடைகளை எங்களுடைய அருளமுதம் சமய அறக்கட்டளைக்கு அது கீழ்காணுமுடைய தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தாங்கள் நன்கொடை அளித்து இந்த ஒரு தெய்வீக திருவிழாவில், இந்த தெய்வீக திருப்பணியில் தங்களையும் இணைத்து கொண்டு அந்த முத்தேவியின் அருளை பெற்று வாழ்வில் கல்வி, செல்வம், வீரம் என்ற அனைத்தையும் பெற்று உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய சந்ததியினும் வாழ்வாங்கு வாழ அடியேனும் முத்தேவியரை பிரார்த்தித்து இத் ந நவராத்திரி நல்வாழ்த்துக்களை அடியேன் எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.